என்ன பேரு? ஜாகுவாரா?
Company Jaguar company.
Waymo வேமோல போய்கிட்டு இருக்கோம் நாங்க கலிபோர்னியால.
வேமோன்ற கம்பெனி வந்து கூகுளோட கம்பெனி. சொல்லு அமுதா.
ஆமா, ஆளுங்களே இல்லாம டிரைவரே இல்லாம நாங்க பாட்டுக்கு போய்கிட்டு இருக்கோம். நாங்களாம் பேக்ல உட்காந்துட்டு எங்க வீட்டுக்காரர் மட்டும்தான் முன்னாடி உட்காந்து வண்டியை வீடியோ எடுத்துக்கிட்டு வந்துகிட்டு இருக்காரு பாருங்க. டிரைவரே இல்ல. இப்படி இருந்துட்டா நம்ம ஜாப்.
இப்போ ரெட் சிக்னலுங்க, ரெட் சிக்னலு.
ரெட் சிக்னல்ல நிக்குது. இப்ப அடுத்து கிரீன் வந்த பிறகு வண்டி கிளம்பிரும். இது வண்டி ஓட்ட தெரியாதவங்களுக்குலாம் ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்ப ஆப்பர்ச்சுனிட்டி. என்னங்க, வண்டி ஓட்ட தெரியாதவங்களாம் எனக்கு என்னன்னு உட்காந்துட்டு டாக்ஸியை புக் பண்ணிட்டு கிளம்பிடலாம், எங்க போகணுமோ அங்க. ஏங்க, ஆனா இந்த கார்ல நம்ம டிராவல் பண்ணும்போதுங்க ரொம்ப சர்ப்ரைஸா இருந்துச்சுங்க. ஷாக்கிங்காவும் இருந்துச்சு அண்ட் அமேசிங்கா இருந்துச்சு. அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் உட்காரும்போது ரொம்ப எக்ஸைட்டிங். அப்பா எக்ஸைட், நான் எக்ஸைட் அப்பா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சு. அது ஓட்டும் போது பயமா இருந்துச்சு. அது எப்படியாடா கொண்டு நம்மளை போய் கரை சேர்த்துருமோ அப்படின்னு தான் எங்களுக்கு பயமா இருந்துச்சு. ஓகே, அது நல்லா நல்லா அழகா ஓட்டுனது ரொம்ப அழகா இருந்துச்சு.
இங்க பாரு, ரெட்டு சிக்னல் இருக்கு, நின்றுது. ரெட்டு கரெக்டாக நின்றுது பாருங்க, நின்றுச்சு. இங்க டிராஃபிக்ல யார் நடந்து வரா, நடக்கிறவங்களையும் சென்ஸ் பண்ணிக்குது பாரு.
ரொம்ப
ரெண்டு பேர் நடந்து வராங்க, ஒரு பேக் வச்சு நடந்து வராங்க, அதையும் சென்ஸ் பண்ணிக்குது. எதுக்கா டிராஃபிக்ல காரையும் சென்ஸ் பண்ணிக்குது. சிக்னல் ரெட்டுன்னு காமிக்குது சென்சர்ல. சிக்னல் ரெட் சிக்னல் இருக்கிறத காமிக்குது. அதை கன் பண்ணி போயிட்டு இருக்கு. முன்னாடி ஒருத்தர் ஸ்கூட்டரு
ஸ்கூட்டர்ல போனோம்னா பார்த்து சென்ஸ் பண்ணி கூட்டு போகுது பாரு.
அதுவும் பாக்குது. சென்ஸ் அங்க ஸ்கூட்டர் ஒருத்தன் போயிட்டு இருக்கான், அதையும் சென்ஸ். எதுக்கு அதே மாதிரி ஒரு கார் வருது, ஆட்டோமேட்டிக் கார் ஒன்று வருது. இது ஸ்டாப் சைனு.
ஸ்டாப் சைன்ல ஒழுங்கா நின்னு அடுத்து
ஸ்டாப் சைன் ஒழுங்கா நின்றுச்சு. ஸ்டாப் சைன் முன்னாடி நின்றுச்சு. மக்கள் நடக்கிறாங்க, அதுக்காக வெயிட் பண்ணு ஸ்டாப் சைன்ல. எதுக்கு அதே மாதிரி ஒரு கார் போகுது பாருங்க. ஸ்டாப் சைன்ல ஆளு கிராஸ் பண்றாங்க, நிக்குது. ஆள் கிராஸ் பண்ணோம்னா வண்டி எடுக்குது. இங்க பாருங்க, ஆள் நடக்கிறத கரெக்டா சென்ஸ் பண்ணிக்குது. சென்ஸ் பண்ணிக்கிட்டு
எப்ப கொண்டு போய் ஒழுங்கா சேர்த்துருப்பா. வேமோ வேமோ வேமோ.
இந்த எதுக்கு ஒரு கார் இருக்கு பாருங்க, அதே மாதிரி காரு.